வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு சுவாரஸ்யமான தலைப்பின் கீழ் பார்க்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க நம்முடைய அருமை சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, அவரை நாம் வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடம் பார்க்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல சுவிசேஷத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி இன்றைக்கு நாம பார்க்க போறோம். அதுலயும் லூக்கா சுவிசேஷ புத்தகத்தில் உள்ள தனித்தன்மையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த லூக்கா யாரு அப்படின்னா ஒரு வைத்தியர், ஒரு டாக்டர் அப்படிங்கிறத கொலோசெயர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வாக்கியம் வாசித்தா தெரிந்து கொள்ளலாம். இதுல இருந்து லூக்கா ஒரு டாக்டர், வைத்தியர்ங்கிறதையும், லூக்கா ஒரு ஜென்டைல், ஒரு புறஜாதியார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளலாம். புறஜாதியாய் இருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவின் குடும்பத்தில் இணைக்கப்பட்டவர் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்படியாக ஒரு புறஜாதியாராய் இருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக அவர் மனசு எப்படி இருந்துச்சுன்னா, யாரெல்லாம் புறஜாதியாராய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இயேசுவை அறிமுகப்படுத்த வேண்டும், யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்களோ அவங்களெல்லாம் இயேசுவினிடத்தில் அழைத்து கொண்டு வர வேண்டும், யாரெல்லாம் நிராகரிக்கப்பட்டார்களோ அவங்களெல்லாரையும் இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தன்னுடைய எழுத்தை என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா மிகவும் கூர்மையாக எழுதியிருக்கிறார். ஆவியானவரே அவருடைய இதயத்திலிருந்து செயல்பட்டிருக்கிறார் என்பதை சில காரியங்கள் படிக்கும்போது நாம் தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுவும் பரிசேயர்கள் மற்றும் யூதர்கள் சில வகுப்பினரை வெறுக்கக்கூடிய நபர்களாக இருந்தாங்க. உதாரணம் நான் சொல்றேன். ஒன்று, வரி வசூலிக்கக்கூடியவர்கள். யூதனா ஒருத்தன் இருந்தா கூட அவன் வரி வசூலிக்கக்கூடிய வேலை செய்கிறவனாக இருந்தால் அவன் ஒரு பாவி என்றும் அவனிடத்தில் எந்த ஒரு உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று அவர்களை புறம்பே தள்ளக்கூடிய நபர்களாக சில யூதர்களும் இருப்பாங்க, பரிசேயர்களும் இருப்பாங்க. அவங்க ஹிட் லிஸ்ட்ல யார் இருக்கிறாங்க அப்படின்னா வரி வசூலிக்கக்கூடியவர்கள், ஆயக்காரர்கள் இருக்கிறாங்க. அவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா புறக்கணிப்பார்கள் என்பதை நாம் முதலாவதா புரிஞ்சுக்கலாம். இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூதர்கள் அல்லாத சமூகத்தினராக இருந்த சமாரியர்களை இந்த யூதர்கள் ஒருபோதும் மரியாதை கொடுத்து சமமாக சிநேகித்து நடத்துவது கிடையவே கிடையாது. யோவான் 4வது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா சமாரிய ஸ்திரீ வருவதையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உரையாடும் போது, நீ யூதனாய் இருக்கும்போது என்னிடத்தில் குடிக்க தண்ணீர் கேட்பது எப்படி நியாயம் என்று சொல்வதை பார்க்க முடியுது. ஏன்னா யூதர்கள் சமாரியரோடு சம்பந்தம் கலக்க மாட்டார்கள் என்பதை அந்த வேத வாக்கியங்களிலிருந்து நாம தெரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த யூதர்களுக்கோ இல்ல பரிசேயர்களுக்கோ சிலரை புறம்பே வைத்திருப்பார்கள். அதிலே ஆயக்காரர்கள் முதலாவது லிஸ்ட்ல இருக்காங்க, ரெண்டாவது சமாரியார்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக எல்லோரும் வெறுக்கக்கூடிய பலவிதமான பாவங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், விபச்சார பாவமா இருக்கலாம், இன்னும் பலவிதமான பாவங்கள்ல இருக்கலாம். அப்படிப்பட்ட பாவிகளை வெறுக்கும் ஒரு தன்மையும் சுபாவமும் பல யூதர்களுக்கும் விசேஷமா பரிசேயர்களுக்கும் இருந்ததுங்கிறத பார்க்கிறோம். அப்ப நம்ம லிஸ்ட்ல 3 பேரை பார்க்கிறோம். ஆயக்காரர்களை வெறுக்கிறாங்க, சமாரியர்களை வெறுக்கிறாங்க, பாவிகளை வெறுக்கிறாங்கிறத பார்க்கிறோம். இப்படி வெறுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட மக்களை இயேசு எப்படியெல்லாம் நேசிச்சாருங்கிறத லூக்கா ரொம்ப அழகா எழுதியிருக்கிறாரு. அதுல சில உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
முதலாவது ஆயக்காரரை எடுத்துக்கலாம். இந்த ஆயக்காரரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறார் என்பதற்கு லூக்காவில் மட்டும் இடம்பெற்றிருக்கிற ஒரு நபரை பற்றியும் நிகழ்வை பற்றியும் நாம் பார்க்க போறோம்.
ம்
யாரு அப்படின்னா, ஆயக்காரனுக்கு தலைவனாய் இருக்கக்கூடிய சகேயுவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அவருடைய வீட்டுக்கு சென்றார் என்பதை லூக்கா 19ஆம் அதிகாரம் 1-10 வாக்கியம் வாசித்தா தெரிந்து கொள்ளலாம்.
ம்
ஏன் இந்த சம்பவம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, யாரெல்லாம் ஆயக்காரர்களாக புறக்கணிக்கப்பட்டவர்களா இருக்கிறாங்களோ அவங்க இந்த சம்பவத்தை படிக்கும்போது நம்மை போன்றவர்கள், தவறு இழைத்தவர்களாக இருந்தாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை ஏற்றுக்கொள்கிறார், என் வீட்டில் தங்க ஆசைப்படுகிறார், நான் மாற ஆசைப்படுகிறார், நான் வாழ ஆசைப்படுகிறார் என்பதை இந்த சம்பவம் படிக்கும்போது அவங்க தெரிந்து கொள்ள முடியும்.
ம்
அப்ப ஆயக்காரரை பரிசேயர்களும் யூத மக்களில் அநேகரும் வெறுக்கிறாங்க. ஆனால் அவர்கள் வெறுத்த அந்த ஆயக்காரர் அந்த இனத்தையே இயேசு கிறிஸ்து நேசிக்கிறார் அப்படிங்கிறத லூக்கா பதிவு செய்கிறார். இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு தனித்தன்மையான ஓமையையும் சொல்றார் ஆயக்காரர்களை பற்றி. என்ன ஓமை அப்படின்னா, பரிசேயனும் ஆயக்காரனும் ஆலயத்துக்கு போறாங்க. பரிசேயன் தனக்குள்ளே ஜெபம் பண்ணுகிறான், ஆயக்காரன் தன்னை தாழ்த்தி ஜெபம் செய்கிறான். ஆயக்காரனின் ஜெபம் கேட்கப்பட்டு அவன் நீதிமானாக்கப்பட்டு ஆண்டவரால் அங்கீகரிக்கப்பட்டு வீடு திரும்புகிறான் என்பதை பார்க்க முடிகிறது. இது லூக்கா 18ஆம் அதிகாரம் 9 முதல் 14ஆம் வாக்கியம் வரைக்கும் வாசித்தா தெரிந்து கொள்ளலாம். இந்த உவமை என்ன சொல்லுகிறது என்றால், ஆயக்காரர்களின் ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்கிறார் என்ற செய்தியை வலியுறுத்துகிறது. இந்த இரண்டு நிகழ்வையும் நீங்க பாத்தீங்கன்னா, ஆயக்காரரின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார், ஆயக்காரருக்கெல்லாம் தலைவனான சகேயுவையும் நேசித்து அவனுடைய வீட்டிற்கு கடந்து சென்றிருக்கிறார் என்றெல்லாம் பார்க்கும்போது, இந்த சகேயுவை பற்றின நிகழ்வும் ஆயக்காரனின் ஜெபத்தை பற்றின ஓமையும் லூக்கால மட்டும் பதிவு செய்யப்பட்டிருப்பது லூக்காவின் தனித்தன்மையா இருக்குது. இரண்டாவது சமாரியர்கள். இந்த பரிசேயர்களும் யூதர்களும் சமாரியரோடு சம்பந்தம் கலக்க மாட்டாங்க, வெறுத்து ஒதுக்குவாங்க, புறம்பே தள்ளுவாங்கிறதெல்லாம் நமக்கு தெரிந்ததுதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாரியரை குணமாக்கக்கூடியவராக, ஊக்கப்படுத்தக்கூடியவராக, அங்கீகரிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்பதை லூக்கா தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்து வைத்திருக்கிறார். ரொம்ப அழகான ஒரு சம்பவம் இருக்குது. அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, 10 குஷ்டரோகிகள் இருக்கிறாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடந்து போகும்போது தான் சுகமாக வேண்டும் என்று அவர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஆசாரியன்ட்ட போய் காண்பீங்கன்னு சொல்றாங்க. அப்படி காண்பிக்க போகும்போது பாதி வழியிலே அவர்கள் சுகமடைவதை பார்க்க முடிகிறது. சுகமடைந்த 10 பேர்ல ஒரு நபர் சமாரியனாக இருந்தான் என்று குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது. இந்த சமாரியன் மீண்டுமாக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து தேவனை உயர்த்தி நன்றி செலுத்துவதை பார்க்க முடிகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட கேட்கிறாங்க, நன்றி சொல்வதற்கு இந்த அந்நியனே வந்தானே ஒழிய வேறு யாரும் வரவில்லை. அந்நியன் என்றால் அவன் சமாரியன் என்று அந்த நிகழ்வு நிறைவு செய்யப்படுவதை பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்வு லூக்கா 17ஆம் அதிகாரம் 12லிருந்து 19 வரைக்கும் வாசித்தால் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இங்க பாருங்க, சமாரியர்களை யூதர்கள் என்ன பண்ணுவாங்க, வெறுத்து ஒதுக்குவாங்க. ஆனா ஏசப்பா அந்த சமாரியனுடைய குஷ்டரோகத்தை என்ன பண்ணிருக்கிறாங்க, சுகப்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப சமாரியன் மீது இயேசு அன்புள்ளவராய் இருக்கிறார், அவர்களுடைய நோயை குணமாக்கக்கூடியவர் என்பதை நாம் இங்க பார்க்கிறோம். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா அப்ரிஷியேட் பண்றாரு. இந்த 10 பேர்ல ஒரே ஒரு நபர் தான் திரும்பி வந்திருக்கிறாங்க, ஒரே ஒரு நபர் தான் தேவனை மகிமைப்படுத்துறாங்க. அந்த நபர் சமாரியனா இருந்தான் என்று லூக்கா பதிவு செய்யறாரு. அப்படின்னா சமாரியனை இயேசு குணப்படுத்துகிறார், சமாரியனை இயேசு அப்ரிஷியேட் பண்றார், பாராட்டுகிறவராய் இருக்கிறார் என்பதை பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது. இப்படியா சமாரியன் பற்றின ஒரு நிகழ்வும் லூக்கா பதிவு செய்து வைத்திருக்கிறார். வேற எந்த சுவிசேஷ புத்தகத்திலையும் இந்த நிகழ்வை பார்க்கவே முடியாது. இன்னொரு ஒரு அழகான சமாரியன் சம்பந்தமான ஒரு ஓமையவும் ஏசப்பா பதிவு செய்திருக்கிறாங்க. அது என்ன உவமை என்றால், நல்ல சமாரியன் உவமை. ஒரு மனிதன் அடிபட்டு கிடைக்கிறான், ஆசாரியன் வருகிறான், லேவியன் வருகிறான், கண்டுகொள்ளாமல் கடந்து போகிறார்கள். ஆனால் நல்ல சமாரியன் ஒரு மனிதன் வந்து அவனை காப்பாற்றி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் வைத்தியம் பார்ப்பதை பார்க்க முடிகிறது. அங்கே காப்பாற்றுகிற ஒரு மனிதன் யாரு? சமாரியனாய் இருந்தான் என்பதை இயேசு குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது. இவ்விதமாக சமாரியர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அங்கீகரிக்கக்கூடிய ஒரு ஊமையவும் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. இது லூக்கா 10ஆம் அதிகாரம் 30ஆம் வாக்கியத்துல இருந்து 37ஆம் வாக்கியம் வாசிச்சா தெரிந்து கொள்ளலாம். இவ்விதமா ஒரு பக்கம் ஆயக்காரர் இருக்கிறாங்க, அவங்கள ஆண்டவர் என்ன பண்றாங்க, நேசிக்கிறவரா இருக்கிறாங்க. மற்றொரு புறம் சமாரியர்கள் இருக்கிறாங்க, சமாரியனையும் ஆண்டவர் குணப்படுத்தக்கூடியவரா அவங்களையும் அங்கீகரிக்கக்கூடியவரா இருக்கிறாங்கிறத லூக்கா மறுபடியும் பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது. இதற்கு பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விபச்சார பாவத்தில் இருப்பவர்கள், இன்னும் உலகத்தில் மிகவும் அருவருப்பான பாவங்களில் ஈடுபடக்கூடியவர்களை அவங்க கூட உட்கார்ந்து சாப்பிட்றதோ இல்லை அவங்க கூட பழகுவதையோ கூட இந்த பரிசேயர்கள் யூதர்கள் அநேகர் வெறுப்பது உண்டு. மூன்றாவது கேட்டகரி பாவிகள் என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த பாவிகளை இயேசு ஏற்றுக்கொள்கிறாரா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக ஒரு நச்சுன்னு ஒரு ஓமையை ஆண்டவர் சொல்றாங்க. இந்த ஓமை லூக்கா 15ஆம் அதிகாரம் 11ஆம் வாக்கியத்திலிருந்து 32ஆம் வாக்கியம் வரைக்கும் இருக்கிறது. அந்த ஓமை மனம் திரும்பிய மைந்தன். எல்லாரும் ஞாபகம் வைக்கும்படியா சொல்லணும்னா கெட்ட குமாரன் ஓமை அப்படின்னு சொல்லலாம். ஆனா எனக்கு கெட்ட குமாரன் என்று சொல்வதில் விருப்பம் இல்லை. மனம் திரும்பிய மகன் என்று சொன்னால் பொருத்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏனால் கெட்டுப்போன மகனாக இருந்தாலும் கூட அவன் மனம் திரும்பி விட்டான் என்று பார்க்கிறோம். இந்த கெட்டுப்போன கெட்ட மகனாக இருக்கும்போது அவன் சில தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டவனாக இருந்தான். இதை பற்றி மூத்த குமாரன் வந்து தன்னுடைய தகப்பன்ட்ட சொல்லும்போது, அப்பா இவனை எதுக்கு ஏத்துக்கிட்டீங்க? இவன் வேசியினிடத்தில் ஆஸ்திகளை சொத்துக்களை அளித்தவன் என்று குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது. இப்படியாக விபச்சார பாவம் செய்தவன் யாரு? இந்த கெட்ட குமாரன். ஆனாலும் அவன் மனம் திரும்பி வரும்போது அப்பா ஏத்துக்கிறாரு. பாவிகளை அப்பா ஏத்துக்கிறாரு, பாவிய அப்பா கட்டி அணைக்கிறாரு, பாவிய அப்பா முத்தம் கொடுக்கிறாருன்னு சொல்லிட்டு பாவியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அழகான தந்தை தான் பரம தந்தை, அழகான தந்தை தான் பரமபிதா அப்படிங்கிறத ரொம்ப அழகா லூக்கா இயேசுவின் உவமையை பதிவு செய்து வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. இவ்விதமாக புறக்கணிக்கப்பட்ட ஆயக்காரனாக இருக்கட்டும், புறக்கணிக்கப்பட்ட சமாரியர்களா இருக்கட்டும், புறக்கணிக்கப்பட்ட பாவிகளா இருக்கட்டும், எல்லாரையுமே ஏசப்பா நேசிக்கிறாங்க, ஏத்துக்கிறாங்க, அங்கீகரிக்கிறாங்க, பாராட்டுறாங்க, அரவணைக்கிறாங்க, குணப்படுத்துறாங்க அப்படின்னு லூக்கா தன்னுடைய இதயத்திலிருந்து இயேசுவின் அன்பை பதிவு செய்து வைத்திருப்பது லூக்கா புத்தகத்தின் தனித்தன்மையாக இருக்கிறது. நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம், உங்க வாழ்க்கை உங்களுடைய நண்பர்களால் சொந்த ஜனங்களால் புறக்கணிக்கப்பட்ட ஆயக்காரனை போல நீங்கள் இருந்தாலும் சரி, அவங்களுடைய குடும்பத்தாலேயோ நண்பர்களாலேயோ புறக்கணிக்கப்பட்ட சமாரியரை போன்ற ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை உண்மையிலேயே தவறான வாழ்க்கைக்கு உருண்டு பிறண்டு தவறு செய்து வந்த கெட்ட குமாரனுடைய வாழ்க்கை போன்று இருந்தாலும் சரி, உங்களை மாத்துறதுக்கு, உங்களை ஏற்றுக்கொள்றதுக்கு, உங்களோட இருக்கிறதுக்கு, உங்களோட தங்குறதுக்கு, உங்களை அரவணைக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற அழகான பாடத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி சகோதரரே, லூக்கா புஸ்தகத்தில் உள்ள சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. இது எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த ஒரு ஆச்சரியமான செய்தி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.